எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், எல்ஐசி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து விக்னேஷ் சிவன் இயக்குறாரு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். விக்னேஷ் சிவன் ஏற்கனவே வந்து அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணுறதாக இருந்தாங்க. கண்டு அது வந்து அப்படியே விலகி போயிடுச்சு, அது இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த எல்ஐசி அப்படிங்கிற படத்தை வந்து ஒரு லவ் ஸ்டோரி, இதை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து தயாரிக்கிறதா இருந்துச்சு. அது சரியான அறிவிப்பு வரா வராதனால அது வந்து ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமால இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எல்ஐசி படத்தில் வந்து விக்னேஷ் சிவன் தான் இயக்குறாரு. ஹீரோ வந்து பிரதீப் ரங்கநாதன் அவர் வந்து நடிக்கிறாரு. கீர்த்தி ஷெட்டி வந்து இதில் ஹீரோ நடிக்கிறாங்க. முக்கிய கதாபாத்திரம் வந்து எஸ் எஸ் சூர்யா நடிக்கிறாரு. எஸ் எஸ் சூர்யா நடிச்சுன்னா சொல்லவே வேணாம், வேறு லெவலில் இருக்கும். லவ் படங்கள்லாம் பார்த்துருப்போம், அவர் எப்படி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு. பட் பட் வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு காதலிக்கிறாருன்னா அதுக்கு எதிர்ப்பாக வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து எஸ் எஸ் சூர்யா வந்தாருன்னா வேற லெவலில் இருக்கும் படம். அதுக்கு எந்த எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த படத்தை வந்து வந்து விக்னேஷ் சிவனும் சேர்ந்து அப்புறம் பிரதீப் ரங்கநாதனும் சேர்ந்து செவன் கே ஸ்டுடியோ லலித் குமார் தயாரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான கன்ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு ஒரு ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வேறு லெவலில் வெற்றி அடையும், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எல்ஐசி அப்படின்னா வந்து நிறையா பணம் கட்டக்கூடிய விஷயமா இருக்கும். அதை தான் மையமாக கொண்டு படம் இருக்காங்க. இன்சூரன்ஸ் கார்பரேஷனை பற்றி இந்த படத்தை முழுக்க முழுக்க பேச போகிறோம். எல்ஐசி படத்தில் வந்து இசையமைப்பாளர் வந்து அனிருத் அவர்கள் தான் இசையமைக்கிறாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. வேற லெவலுங்க. அனிருத்னா சொல்லவே வேணாம், வேற லெவலில் சம்பவம் இருக்க போது கண்டிப்பாக விக்னேஷ் சேர்ந்து எஸ் எஸ் சேர்ந்து பிரதீப் ரங்கநாதன் சேர்ந்து அந்த ஒரு மியூசிக்கை பார்த்தா எப்படி இருக்கும், ஆஹா தாறு மாறு தக்காளி மாறு தான். கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்ஐசி படத்தை துவக்க கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த விஷயம் பிடிச்சிச்சின்னா சினிமா நம்பருக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பில்லை தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதை விட உங்களை அட்ரஸ் பண்ணி பாய்.